Hi friends, welcome back. So இன்றைக்கி நம்ம ஒரு சில புது பூஜா ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம ஷாப்புக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பூஜா பொருட்கள்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறது கிளியராக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில ஊதுபத்தி வெரைட்டிஸ் வந்து கொடுத்துட்ருந்தோம். அதில் ஒன்று இந்த தசாங்கம் ஊதுபத்தி. தசாங்கம் பவுடராக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியே இந்த தசாங்கம் ஊதுபத்தியுமே வந்திருக்கும். அதில் என்ன ஃப்ரேக்ரன்ஸ் வருமோ அதே போல் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜி அகர்பத்தி. இதுவும் வந்து ரொம்ப மைல்டான அந்த ஸ்மெல்லோடு வந்து இருக்கும். இன்னொன்று நம்ம கொடுத்துட்ருக்கிறது அந்த ஜவ்வாது ஊதுபத்தி. பட் ஆக்சுவலாக அதை எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். அதில் ஒரு சின்ன லிக்விடோடு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃப்ரேக்ரன்ஸும் நிறைய பேர் வந்து விரும்பி வாங்கக்கூடிய ஒரு ஊதுபத்தின்னு சொல்லலாம். இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர்ஸில் இந்த லாவெண்டர், ஜாஸ்மின், மைசூர் சாண்டலும் இந்த பைனாப்பிள். பட் இதெல்லாம் வந்து பேக்கெட் வந்து சின்னதாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் ட்ரையலாக வாங்கி பார்க்கலாம், இதை வந்து பார்க்கலாம். இதை எந்த ஸ்மெல் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கோ அதை வந்து நாங்கள் அடுத்த பெரிய பேக்கெட்டுக்கு வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது இந்த பைனாப்பிள் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் பர்சனலாக யூஸ் பண்ணும்போது இது கொஞ்சம் ஹெவி ஸ்மெல்லோடு இருக்க மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றது எல்லாமே மைல்ட் ஃப்ரேக்ரன்ஸோடு இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 ரூபா வரும். இது சின்ன பாக்கெட் நான் சொல்கிறது. இதுலேயே நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கக்கூடிய இந்த தசாங்கம் ஊதுபத்தி, இந்த ஜி ஜவ்வாது வந்து 95 ரூபா வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 65 ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம கொடுத்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பிராணி வெரைட்டிஸ், கப் சாம்பிராணி. இதில் வந்து 30 பீஸ் இருக்கக்கூடியதும் அதே மாதிரி 15 பீஸ் இருக்கக்கூடிய பாக்கெட்டுமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ 65 ரூபா வரும் 15 பீஸ் இருக்கக்கூடியது. இது வந்து 135 வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது சந்தன பாக்கெட் ரேட்டில் வந்து பவுடர் ஃபார்ம்லேயும் இருக்குது, நமக்கு வந்து சந்தன பேஸ்ட்டாகவும் இருக்குது. அந்த ஈர சந்தனம் சொல்லுவீங்களா, ஸோ அதுவுமே பாக்கெட்டில் வந்து இருக்குது. இது வந்து அஷ்டகந்த சந்தனம், அதுவுமே இப்போ புதுசாக வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பவுடர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா பாக்கெட்டில் இருக்குது சந்தன பவுடரு. இது வந்து அஷ்டகந்த சந்தனங்கிறது உங்களுக்கு 55 ரூபா வரும். இது சந்தன பேஸ்ட், அதாவது ஈர சந்தனம் பாக்கெட் 25 ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் மூலிகை சாம்பிராணியும் நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது போல் இந்த வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி, வில்வப்பொடி, அருகம்புல் பொடி, பால் சாம்பிராணிலாம் கலந்த இந்த சாம்பிராணி பாக்கெட்டும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா திரி பாக்கெட் வந்து 4 கலரில் வந்து கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மஞ்சள், வெள்ளை, சிகப்பு, பச்சை. இது போக வந்து பார்த்திங்கன்னா தாமரை தண்டு திரியும், வாழை தண்டு திரியுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
இது வந்து நம்ம dadangam cone. நம்ம இப்போ எப்படி தசாங்கம் பவுடராக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோமோ அதே போல் தசாங்கத்தில் வந்து கோன் வடிவிலையும் இருக்கும். ஸோ பவுடராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த கோன் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த ஒரு கோன் எடுத்து நம்ம பற்ற வச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தசாங்கம் பவுடரோட அந்த ஃப்ரெக்ரன்ஸ் வந்து நமக்கு இருக்கும். ஸோ தசாங்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பவுடராகவும் இருக்குது, அதே மாதிரி கோன் வடிவத்துலேயும் இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா ஊதுபத்தி ஃபார்மேட்லேயும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே வந்து லிக்விட் ஐட்டத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா சந்தனாதி தைலம். ஸோ இதுவும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து 50 ml பாட்டில் உங்களுக்கு 60 ரூபா வரும். இது பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த paneer. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, புதுசாக வந்திருக்கக்கூடிய ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஜூஸ் மாதிரி தெரியுது இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா panchkaviya paneer. ஸோ இதில் என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்தூரி மஞ்சள், அத்தர், கோமியம், இது போல் அந்த இயற்கையான பொருட்கள் எல்லாம் கலந்து செஞ்சது தான் இந்த paneer. இது வந்து அபிஷேகத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ வீட்டில் நம்ம தெளிக்கிறதுக்கும் இதுக்கெல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே வாசனை தரக்கூடிய பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜவ்வாது, அரகஜா, புனுகு இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இதே போல் பஞ்சகவ்ய விளக்கும் இருக்குது, panchkaviya sambrani யும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு பீஸ் 6 ரூபா போல் வரும் உங்களுக்கு. இந்த ஜவ்வாது பவுடர் ஃபார்மில் இருக்கிறது, அதே மாதிரி அரகஜா, இது எல்லாமே பார்த்திங்கன்னா 40 ரூபா போல் வரும். நிறைய பேர் கண்டிப்பாக இந்த பஞ்சகவ்ய பன்னீரை பற்றி டவுட் வந்து கேட்பீங்க, எதுக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விதம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சுவாமி சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தெளித்து விடுறதுக்கும் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து மஞ்சள், நான் சொன்ன மாதிரி மற்ற வாசனை பொருட்கள் எல்லாமே கலந்துருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நமக்கு வந்து கஸ்தூரி மஞ்சள், அதே மாதிரி ஜவ்வாது, இந்த வாசனை தரக்கூடிய பொருட்கள் இருக்கிறனால நம்ம இந்த தண்ணியை வந்து வீட்டில் தெளித்து விடலாம். அதே மாதிரி பசும் கோமியம் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதுவுமே வந்து கலந்துருக்கு. ஸோ நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி நம்ம பசும் கோமியம்லாம் தெளித்து விடுவோம் இல்லைங்களா விசேஷ நாட்கள்லாம். ஸோ அதுக்குமே நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இதை தவிர வேறு எதுக்காவது இதை வந்து பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த பூஜை ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்க்கக்கூடிய இந்த பொருட்களை உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொரியர் மூலிமா எல்லா ஏரியாவுக்கும் சேஃபாக பொருட்களை வந்து சென்ட் பண்ணி விட்ருவோம்.